ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது இந்த சில்வர் கலர் ப்ளவுஸு உள்ளே எப்படி பிசுறு வராமல் தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ நான் பாருங்கள் பட்டி தைச்சிட்டேன். ஸோ அதை அந்த பிசுறு வெளியே வராமல் எப்படி கவர் பண்ணலான்னு பாருங்கள். இதுக்காக நான் கிராஸ் பீஸ் தான் எடுத்திருக்கேன் லைனிங்கு. இது கால் இன்ச்சுக்கு வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், போட்டாச்சு. இப்போ நான் அதை ஃபோல்ட் பண்ணி திருப்பி மேலே ஒரு பதிவு தையல் போட போகிறேன். பாருங்கள், மடித்து ஒரு பதிவு தையல் போட போகிறேன். இதுக்காக நான் ஒன் இன்ச் கிளாத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். கிராஸில் தான் வைக்கணும். ஸ்ட்ரைட்டில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபினிஷிங் வராது. பாருங்கள், இப்போ கவர் பண்ணியாச்சு. பாருங்கள், இது முடிஞ்சது. அதே போல் நான் அடுத்த பீஸையும் ரெடி பண்ணிக்க போகிறேன். இதையுமே அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி பதிவு தையல் போட போகிறோம். பிசுரெல்லாம் உள்ளே தள்ளி தையல் போட்டுக்கணும். அப்போ தான் திருப்பியும் பிரிஞ்சு வர்றது. அதுக்காக தான். பாருங்கள், இப்போது இதையும் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ தைச்சிட்டோம். இப்போ ரெண்டு பீஸையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வச்சு பார்த்துக்கிறேன் கரெக்டாக இருக்கானேட்டு. பாருங்கள், ஒரு இலவாக இருக்குது. இப்போ நான் ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஷோல்டர்கிட்ட பாருங்கள், கால் இன்ச்சுக்கு கம்மியாக ஒரு ஸ்டிச் போட போகிறேன். அதே போல் ஆப்போசிட் லைன்லையும் திருப்பி அந்த பக்கமும் கால் இன்ச்சுக்கு கம்மியாக ஒரு தையல் போட போகிறேன். போட்ட பின்னால் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு ஸ்டிச் போட போகிறேன்.
பாருங்கள், போட்டாச்சு. ஃப்ரண்ட்டு பாருங்கள், இது பேக்கு. ஸோ இது மாதிரி தைக்கும் போது பிசுறு கண்டிப்பாக வெளியே வராது, துணியும் பிரியாது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தைக்கிறோம். நம்ம ஃப்ரண்ட்டு தைச்சும் பேக்கை திருப்பலாம், ஆனால் அது கண்டிப்பாக நம்ம டைட்டாக போடும்போது பி பிசுறெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இது மாதிரி தைக்கும் போது வராது. அதே போல் இந்த பக்கமும் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் தைச்சாச்சு. நம்ம இப்போது இப்போ ரெண்டு ஷோல்டருமே ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ நான் பாருங்கள் கை மூட்டிட்டேன். பாருங்கள், பிசுறு வருது, அதை கட் பண்ணி எடுத்துட்றேன். எடுத்துட்டு பாருங்கள், கை மூட்டோம்னா பக்கத்தில் ஒரு தையல் போடுறேன். எட்ஜில் எட்ஜில் தையல் போட்டு இப்போ நம்ம கட் பண்ணிட போகிறோம் லைட்டாக. ஏன்னா இது மாதிரி பண்ணும்போது தான் பிசுறு எல்லாம் வெளியே வராது. நம்ம கட் பண்ணாமல் அப்படியே தைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கை டைட் ஆகிடும். அதுக்காக தான் பாருங்கள் எல்லா இடத்துலையும் நான் உங்களுக்கு கட் பண்ணி விட்டுருக்கேன். அதே போல் கை பக்கமும் நம்ம லைனிங் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு நான் one inch lining cross piece துணி தான் எடுத்திருக்கேன். இப்போது கால் இன்ச்சுக்கு கம்மியாக ஒரு தையல் போட போகிறேன். துணியை இழுக்காமல் போட்டுக்கோங்க. துணியை இழுத்துட்டிங்கன்னா கை வந்து டைட் ஆகிடும். பொறுமையாக போட்டு எடுத்துக்கலாம். இதை நம்ம கால் இன்ச்சு கம்மியாக தான் போட்டிருக்கோம் தையல். அப்போ தான் நம்ம போட்டிருக்க கை தையலுக்கு குள்ளேயே வரும். பாருங்கள், அதையே இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா டபுளாக ஃபோல்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங், அடுத்த ஒரு ஃபோல்டிங் பண்ணி இப்போ நம்ம கவர் பண்ண போகிறோம். இது மாதிரி பண்ணும்போது தான் அந்த பிசுறு வெளியே வராமல் இருக்கும். ஏன்னா இந்த துணி எதுக்காக நம்ம தைக்கிறோன்னா, இது வந்து கையே வந்து உறுத்தும், கிளாத்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறனால. இது மாதிரி ஃபோல்ட் பண்ணி தைச்சி கொடுத்துட்டோன்னா நம்மகிட்ட ரிட்டன் வராது. ஸோ ஓவர்லாக் பதிலாக நம்ம இதை மாதிரி கவர் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதான், கை நம்ம மூட்டி முடிக்க போகிறோம். பாருங்கள், முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், அந்த கை தையலுக்கு உள்ளேயே இருக்குது. கை தையலுக்கு வெளியே போட்டுறாதீங்க.
அது மட்டும் நம்ம கவனித்து போட்டுக்கணும். பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன். நம்ம லைனிங்கில் தான் கொடுக்கணும், நம்ம ப்ளவுஸ் கிளாத்தில் தரக்கூடாது. பாருங்கள், ஷோல்டர் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஷோல்ட்ரு கை எல்லாமே நீட்டாக நம்ம மூட்டிட்டோம். பாருங்கள், பட்டிக்கிட்டே காமிக்கிறேன். பட்டிக்கிட்டேயும் கவர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எல்லா இடமே கவர் பண்ணிட்டோம். இப்போ சைடில் எப்படி கவர் பண்ணலான்னு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பக்கம் திருப்பி வச்சுருக்கேன். இப்போது கால் இன்ச்சுக்கு கம்மியாக நான் தையல் போட போகிறேன். ஷோல்ட்ருக்கிட்ட வர துணியை கீழ் பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க, கை பக்கம். பாருங்கள், போட்டாச்சு. இப்போ நான் லைட்டாக அங்கங்கே கட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் சைடில் இழுத்து பிடிக்காது, அதுக்காக. இப்போது நம்ம ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் அளவுக்கு பிடிச்சிக்கலாம். கரெக்டாக நீட்டாக தையல் போட்டு எடுத்துடலாம். நான் எப்போவுமே ப்ளவுஸில் மூணு தையல் போட்டு கொடுப்பேன். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்கன்னா நாலு தையல் போட்டு கொடுப்பேன் சப்போர்ட்டுக்காக. பாருங்கள், மூணு தையல் போட்டாச்சு. இப்போ நான் கீழே ஒரு ஃபோல்ட் பண்ணி தைக்கிறேன். அவ்வளோதான், முடிச்சாச்சு. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன். இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும். நம்மளுக்கு திருப்பி ப்ளவுஸு ரிட்டன் வராது. ஸோ அது மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டைம் தைக்கும் போது சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். பாருங்கள், ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணிட்டோம். எந்த இடமே ப்ளவுஸோட பிசுறு வரவே இல்லை. Okay, thank you friends.